கனவுகளில் பாம்புகள் தொல்லை முதல் நாகதோஷம்-நாக பஞ்சமி அன்று இதை செய்யுங்க. ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை அன்று நாக பஞ்சமி அனுஷ்டிக்கப்படுகிறது. நாகங்களை வாகனமாக ஆபரணமாக அணிந்திருக்கும் தெய்வங்களை வழிபடுவது நாக தோஷம் தீர்க்கும் என்பது ஐதீகம். நாக பஞ்சமி அன்று சிவபெருமானை வழிபடுவது, சிவனுக்கு அபிஷேகம் செய்வது பல தோஷங்களை போக்கும் என்பது ஐதீகம். நாக பஞ்சமி நாளில் எந்தெந்த பொருட்களில் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்? பசும்பாலில் சிவபெருமானுக்கு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வது மன நிம்மதியை தரும், குழப்பங்கள் தீரும், தெளிவு கிடைக்கும். சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான மலர் நீல நிற சங்குப்பூ. நீல நிற சங்குப்பூவை வைத்து அபிஷேகம் செய்தால், பூ மாலை சாற்றினால் சிவனின் பரிபூரண ஆசி கிடைக்கும். நாக பஞ்சமி நாளில் வில்வ இலைகளை வைத்து சிவபெருமானை பூஜிக்கலாம். நாக பஞ்சமி நாளில் ஈசனுக்கு தயிர் அபிஷேகம் செய்தால் தடைகள் நீங்கி செல்வம் பெருகும். நாக பஞ்சமி அன்று சிவனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்தால் செல்வச் செழிப்பு உண்டாகும். வாழ்வியல் எல்லா பொருளாதார கஷ்டங்களும் மனக்கஷ்டங்களும் தீர தேன் அபிஷேகம் செய்யலாம்.